நடிகர் விஜய் அவர்கள் ஆரம்பித்திருக்கிற தவெக கட்சியானது இன்றைய நிலையிலே ஒரு தவழும் குழந்தையாகத்தான் நான் பார்க்கிறேன். எனவே அந்த தவழும் குழந்தை நடைபயில வேண்டும் என்று சொன்னால் ஒருவருடைய கையை பிடித்துத்தான் நடைபழக முடியும். ஆனால் இவர் இப்பொழுதே தன்னை முதலமைச்சராக தன்னுடைய தலைமையில்தான் மற்ற கட்சிகள் என்னோடு கூட்டணிக்கு வர வேண்டும் என்றெல்லாம் சொல்லுவது, அதாவது கொட்டி கிடக்கிற செங்கற்கள் கோபுரமாகிவிட முடியாது. எனவே 2026 சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரையில் பொதுச் செயலாளர் EPS versus முதலமைச்சர் ஸ்டாலின் என்ற அந்த போட்டிதான் இருக்குமே தவிர, இவர் வேண்டுமானால் இப்பொழுது அவர் சொல்லுகிற கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுக என்று சொல்லுவதெல்லாம் ஒரே நேரத்திலே இரண்டு எதிரிகளை எதிர்கொள்வது அவருக்கு எந்த விதமான வெற்றியையும் தராது. ஒருவேளை அவர் அரசியல் எதிரியாக கருதுகிற திமுகவை வீழ்த்த வேண்டும் என்று சொன்னால் அவர் யாருடனாவது சேர்ந்து பயணித்துத்தான் ஆக வேண்டும். எனவே அப்படிப்பட்ட ஒரு கூட்டணிக்கு இவர் தலைமை தாங்க முடியாது. ஆக ஏதாவது ஒரு பிரதான கட்சியோடு இவர் கூட்டு வைத்தால்தான் அவர் எண்ணுகிற அந்த இலக்கை அடைய முடியும். ஆனால் ஏதோ ஒரு குருட்டு நம்பிக்கையிலே இவர் அந்த கூட்டத்தை பார்த்து பேசுவது என்பது, அந்த பேச்சிலிருந்து நான் தெரிந்து கொண்டது, அவருக்கு இன்னும் அரசியல் முதிர்ச்சி இல்லை, அனுபவம் இல்லை, பக்குவம் இல்லை என்பதைத்தான் என்னாலே உணர முடிகிறது. அதுவும் ஒன்றை எங்களை பற்றி மறைமுகமாக நேரடியாக சொல்லியிருக்கிறார். பாசிச கட்சியோடு கூட்டணி அமைப்பதற்கு அல்லது அடிமையாக போவதற்கு நாங்கள் ஒன்றும் ஊழல் கட்சி அல்ல என்று இப்பொழுதே தன்னுடைய கட்சிக்கு சான்றிதழ் வழங்கிக் கொள்ளுகிறார், சர்டிஃபிகேட் கொடுத்துக் கொள்ளுகிறார். ஆனால் ஒன்றை மட்டும் இங்கே குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். வெளிநாட்டு சொகுசுக்காரை வாங்கி அதற்கு அரசாங்கத்தினுடைய விதிமுறைப்படி அதற்கு வரி கட்டாமல் அவர் நீதிமன்றம் வரை சென்றார். நீதிமன்றத்திலே குட்டும் பட்டார். ஆக ஒரு பிரஜையாக இருந்து கொண்டு அரசாங்கத்திற்கு செலுத்தக்கூடிய ஒரு வரியை கூட ஏய்ப்பு செய்கிற ஒருவர் ஒரு கட்சி ஆரம்பித்து நான் தான் ஊழலற்ற அரசியல் தலைவன் என்று சொல்லிக் கொள்வதை மக்கள் நிச்சயமாக நம்ப மாட்டார்கள். எனவே எங்களை பற்றி அவர் ஊழல் குற்றச்சாட்டோ அல்லது பொருந்தாத கூட்டணியோ என்று சொல்லுவதெல்லாம், அடிமைகள் என்று சொல்லுவதெல்லாம் அவருடைய தகுதிக்கு அழகல்ல. அப்படி எங்களை விமர்சிக்கிற அளவுக்கு அவர் ஒரு பெரிய தலைவராகவும் நாங்கள் கருதவில்லை. ஆனால் அவர் எந்த வகையான தூண்டிலை போட்டாலும் ஒரு அண்ணா திமுக தொண்டன் கூட அவருடைய தூண்டிலிலே சிக்க மாட்டான். ஏதோ தேர் திருவிழாவிலே பிள்ளை பிடிப்பதைப் போல மற்ற கட்சிகளிலிருந்து ஆள் பிடித்து தனக்காக ஒரு கட்சியை உருவாக்கி தான் ஆட்சியை பிடிக்கலாம் என்று அவர் நினைப்பாரேயானால் நிச்சயமாக அவருடைய ஆசை நிறைவேறாது.
பாஜக விமர்சனம் பண்ணியிருக்காரு.
ஆமாம், அது ஃபாசிசம் அப்படின்னு சொல்கிறாரு. அது ஃபாசிசம் முதல்ல அவருக்கு என்னன்னு தெரியுமா எனக்கு தெரியல. இதை பற்றி விலாவரியாக நான் பேசணும்னு தான் நினைக்கிறேன். அதனால் I don't want to make it short. அவர் சொல்கிற மாதிரி ஆங்கிலத்தில் நடுநடுவில் கொஞ்சம் பேசுவேன். நடிகர் அரசியல் வருது, நான் வரவேற்கிறேன். எவ்ரிபடி, not only நடிகர், anybody can come to politics. அதான் நான் சொல்லியிருக்கேன். நீ அந்த 1996 சரத்குமார் அரசியல் பயணத்தை பார்த்துருந்தீங்கன்னா எல்லாரும் அரசியலுக்கு வரணும், இளைஞர்களுக்கு அரசியல் வரணும்னு சொல்கிறது தான். நான் அரசியல் வந்த பிறகு அரசியல் பாடம் கற்றுக்கொண்டு என்ன பேசுகிறோம், எதற்காக பேசுகிறோம் என்பதை புரிந்து கொண்டு கொள்கை ரீதியாக பேசுகிறோம். He doesn't have the right to call Mr. Prime Minister சொல்கிற அளவுக்கு ஒன்றும் விஜய் வளர்ந்துடல. சாரி.
பாரதிய ஜனதா கட்சி இந்தியா முழுக்க 1652 எம்எல்ஏக்கள் இருக்கிறோம். 330 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறோம். உலகத்திலே மிகப்பெரிய கட்சி. எங்களுடைய கட்சி எங்கே இருக்கிறது? அன்பு தம்பி விஜய் அவர்கள் இப்பொழுது தான் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு 2 மாநாடு நடத்தி முடித்த உடனேயே எங்களுடைய எதிரி பாஜகன்னு சொன்னால் அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னு எனக்கும் தெரியலை.
இப்போ அவர் வந்து தொடர்ச்சியா வந்து பாஜகவை தான் எங்க கொள்கை, அவங்களுடைய கொள்கையை பத்தி நீங்க
அவங்க கொள்கை என்னன்னே சொல்லவே இல்லையே.
5 தலைவர்களை காட்டி இவங்க தான் எங்க கொள்கையை வழி நடத்த அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
5 தலைவர்களை காட்டி இதுதான் கொள்கைன்னு சொன்னால் எப்படிங்க அதை ஏற்றுக்க முடியும்? மக்களுக்கு நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க? எங்களுடைய கட்சி தலைமை என்ன? எங்களுடைய கட்சியுடைய தலைவர் யார்? எங்களுடைய கட்சியுடைய பொருளாளர் யார்? எங்களுடைய ஒவ்வொரு மாவட்ட செயலர் தலைவர்கள் யார்? அவங்க என்னென்ன காரியங்களை செய்வாங்க, மக்களுக்கு பணியாற்றுவாங்க, நாங்கள் இது வரைக்கும் என்ன செஞ்சுருக்கோம், இனிமேல் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொன்னால் தானே அது ஒரு கொள்கையை வடிவமைப்பு உள்ளதாக இருக்கும் இல்லையா?
அடிமை கூட்டணின்னு சொல்லி விமர்சிச்சிருக்காரு பாஜக அதிமுக பத்தி, அடிமை கூட்டணி.
அது நீங்கள் சொல்லி தான் எனக்கு தெரியும். அப்படி என்கிட்ட நேரடியாக யாராவது சொன்னால் நான் அந்த பதிலை தக்க பதிலடி நான் கண்டிப்பாக கொடுப்பேன்.
எத்தனை பேர் தாங்க எம்ஜிஆர் எம்ஜிஆர்னு சொல்கிறது? ஒரு எம்ஜிஆர் தான் நாங்கள் சொல்கிறோம், ஒரு எம்ஜிஆர் தான். யார் புகழ்பானா அவர் உருவாக்கின இயக்கம் 2.5 கோடி தொண்டர்களை பெற்ற ஒரு மாபெரும் இயக்கமாக இந்தியாவிலே மாபெரும் 7வது இயக்கமாக தமிழகத்திலே மிகப்பெரிய இயக்கமாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வளர்ந்துருக்கு. இன்னைக்கு அவருடைய புரட்சித் தலைவருடைய கட்சி இருக்கும்போது நான் தான் அது வாரிசுன்னு எல்லாரும் சொல்லாங்க. எல்லாரும் அரசியலுக்கு வர்றவங்க எல்லாருமே புதுமுகங்கள் பூராமே எல்லாரும் தான் சொல்கிறாங்க. ஆனால் கேப்டன் நம்முடைய மறைந்த நம்முடைய கேப்டன் அவர்கள் கருப்பு எம்ஜிஆர் கூட அவரே சொன்னார், நான் புரட்சித் தலைவருடைய ரசிகன், புரட்சித் தலைவரை பின்பற்றி நான் இயக்கத்தை தொடங்கியிருக்கேன்னு கூட சொன்னார். ஆனால் மக்கள் ஏற்றுக்கொண்டது ஒரே ஒன்று தான், அவர் உருவாக்கிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இன்றைக்கி திடீர் திடீர் சாம்பார், திடீர் ஃபாஸ்ட் ஃபுட் மாதிரி இன்றைக்கி விஜய் வந்து எடுத்த உடனே இன்றைக்கி வந்து ஸ்ட்ரெயிட்டாக நான் கோட்டைக்கு தான் இருந்தேன். ஏதோ ஒரு படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் சொல்லுவாங்க ஸ்ட்ரெயிட்டாக கதாநாயகன் தான். அது மாதிரி நம்ம விஜய் வந்து அடுத்து இப்போ வந்து அவர் கதாநாயகனாக இருக்கார். அது மாதிரி அவர் படிக்க வேண்டிய பாடங்கள் நிறையா இருக்குது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.